த்ருவஹ. பகவானோட பேர் என்னது? த்ருவஹ. உண்மையில நம்ம த்ருவஹன்ற பேர் யாருக்கு சொல்லுவோம்? த்ருவ மகாராஜன் சொல்லுவோம். த்ருவ நட்சத்திரம், துருவ நட்சத்திரம் தோன்றியது காரணம் என்ன? த்ருவ மகாராஜன் இல்லையா? த்ருவ மகாராஜனுக்காக தான் த்ருவ நட்சத்திரம் தோன்றுது. ஸோ துருவன் அவனுக்கு ஏன் பேர் வந்தது? உறுதி, திடமான உறுதி. மனுஷன் மாறவே மாட்டான் இல்லையா? பையன் கொஞ்சம் கூட நகர மாட்டான். அப்பா போய் மடியில உட்கார போறான், அப்பா மடியில உட்கார முடியாதுன்னு சொல்லிட்டு அம்மா துரத்தி விட்டாங்க இல்லையா? துரத்தி விட்டது யாரு? அவங்க அப்பா பேர் என்னது? உத்தானபாதன். உத்தானபாதனா என்ன அர்த்தம்? உத்தான பாத, பாதம்னா காலு, உத்தானா தலைகீழ அப்படின்னு அர்த்தம், மேலன்னு அப்படின்னு அர்த்தம். உத்தானா மேல, உத் அப்படின்னா மேல. யார் ஒருவனுடைய கால் மேல இருக்கோ அவனுக்கு பேர் உத்தான பாதன் அப்படின்னு என்ன அர்த்தம்? கால் மேல இருக்குன்னு என்ன அர்த்தம்? தலைகீழ நடக்கிறான் அப்படின்னு அர்த்தம். தலைகீழ நடந்தா எப்படி இருக்கும்? காலு மேல, கை கீழே இருக்கும். நம்ம யாரை சொல்லுவோம் தலைகீழ நடக்காதான்னு? யாரை சொல்லுவோம்? சாஸ்திர பிரகாரம் நடக்காதான்னு சொல்லுவோம். டேய் தலகா தெரியா நடக்காதடா, தலைகீழ நடக்காதான்னு சொல்லி சொல்லுவோம்ல. அது போல உத்தான பாதன். நம்ம எல்லாம் உத்தான பாதன் இல்லையா? நம்ம தான் எப்படி நடந்துக்கிறோம்? எப்பயுமே ஆப்போசிட் நடந்துப்போம். தலைகீழ நடக்காரா, டேய் பார்த்து நடறா கொஞ்சம் அப்படி சொல்லி சொல்லுவோம்ல. அப்படி உத்தான பாதம். நமக்கு 2 ஒய்ஃப். என்ன ப்ரோ சொல்றீங்க? வீட்டுல பிரச்சனை போயிருமே. 2 ஒய்ஃப். யார் யார்? உத்தான பாதம் 2 ஒய்ஃப் இருந்தது. யார் யார் இருந்தாங்க? சுநீதி, சுருச்சி இல்லையா? அர்த்தம் என்னது? சுநீதி, நீதி அப்படிங்கிற நல்லது, நல்லது அப்படிங்கிறது. சுருச்சி அப்படிங்கிறது பிடிச்சது. நமக்கு உத்தான பாதனாகிய நமக்கு 2 மனைவிகள் இருக்காங்க. எனக்கு நல்லதுன்னு ஒண்ணு இருக்கு, எனக்கு பிடிச்சதுன்னு ஒண்ணு இருக்கு. இதுக்கு பேர் என்ன சொல்றோம் நம்ம? ஸ்ரேயஸ், பிரேயஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ ஒவ்வொரு உத்தான பாதனாகிய நமக்கு 2 மனைவிகள், பிடிச்சதுன்னு ஒண்ணு இருக்கு, நல்லதுன்னு ஒண்ணு இருக்கு. அப்படி அந்த உத்தான பாதனுக்கு சுநீதியில யார் வந்தது? துருவன். சுருச்சியில யார் வந்தது? உத்தமன் இல்லையா? சோ அப்ப இந்த உத்தான பாதனாகிய தலையில் நடக்கூடிய நமக்கு பிடிச்ச விஷயம்னு ஒண்ணு இருக்கு. பிடிச்ச விஷயம் செஞ்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பரவாயில்ல, உத்தமமான விஷயம், உத்தம சார், குட் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இதே உங்களுக்கு நல்ல விஷயம் செஞ்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், it is best. பெஸ்ட்னா உங்களுக்கு நிரந்தரமான பலனை கொடுக்கும். தற்காலிகமான பலன் வேண்டுமா, நிரந்தரமான பலன் வேண்டுமா? நம்ம எல்லாருக்குமே நிரந்தரமான பலன் வேணும். நிரந்தரமான பலன் வேணும்னா நமக்கு நல்லதை செய்யணும். தற்காலிகமான பலன் வேணும்னா உங்களுக்கு பிடிச்ச செய். ரெண்டுமே இருக்குல்ல. உனக்கு பிடிச்ச செய்யறியா, உனக்கு நல்லது செய்யறியா இல்லையா? பிடிச்ச செஞ்சா இப்ப சந்தோஷமா இருக்கலாம், நல்லா செஞ்சா எப்பயுமே சந்தோஷமா இருக்கலாம். ஸோ அப்படி அந்த உத்தான பாதனுக்கு 2 மனைவிகள், 2 மனைவிகள் மூலியமா இந்த குழந்தைகள் பிறந்தது. துருவ மகாராஜனுக்கு உங்களுக்கு கதை தெரியும் இல்லையா? அவனை அவமானப்படுத்தி அமிச்சிட்டாங்க. அம்மா கிட்ட போய் அம்மா கிட்ட வெளில அழுகவே இல்லை, அப்படியே உரு உருன்னு இருக்கு. 5 வயசு பையன் தான், சத்திரியன் இல்லையா? ரோஷத்தை வெளில காட்ட முடியாது.
அப்படியே உதடெல்லாம் வெம்பி போயிடுச்சு அவனுக்கு, கண்கள்லாம் செகப்பாயிடுச்சு. வீட்டுல போய் அழுகுறான். அம்மா வந்து அவனுக்கு நிறைய தேத்து நிறைய விஷயங்களா சொல்லி கொடுக்குறாங்க. நம்ம நிறைய பேசியிருக்கோம் துருவ மகாராஜோட சரித்திரத்துல ரொம்ப அழகான உபதேசம் அம்மா கொடுக்கறது உபதேசங்கள்லாம். அப்புறம் சொல்றாங்க, நீ இப்ப என்ன பண்ணு கண்ணு, காட்டுல போய் பகவான் கிட்ட போய் உதவி கேளு, அந்த காட்டுக்கு போய் பகவான் கிட்ட கேளு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. சரிம்மா நான் கிளம்புறேம்மா அப்படின்னு கிளம்பிட்டான். அம்மா கேட்கறேன், எங்கடா போற? காட்டுக்கு போறேம்மா. அடே காட்டுக்கு போ அப்படின்னு நான் சொன்னேன், இப்ப போன்னு சொல்லையே இல்லையா? இப்ப நீ 5 வயசு பையன், 5 வயசு பையனை நான் காட்டுக்கு அனுப்ப முடியுமாடா? நீ வயசான பின்னாடி என்ன பண்ண, கொஞ்சம் பெரிய பையன் ஆன பின்னாடி காட்டுக்கு போய் நீ கிருஷ்ணனை பாருடா அப்படின்னு சொல்லி. முடியாது, நீ சொல்லிட்ட இல்ல, சொல்லிட்டா அதை செஞ்சே முடிச்சு தருவேன், கிளம்புறேன் அப்படின்ட்டான். அவங்க அம்மா சொல்றாங்க, வேணாண்டா கண்ணு, உனக்கு நான் என்ன பண்றேன், ஒரு சாலகிராமம் வேணா கொடுக்குறேன், சாலகிராமத்தை என்ன பண்ண இங்கேயே வச்சு வழிபாடு பண்றா, முடியாதம்மா நான் கிளம்புறேன் அப்படின்ட்டான். கிளம்புறேன்னா அவங்க அம்மா உடனே என்ன பண்ணிட்டாங்க, சரி நீ போயிட்டு வான்னு சொல்லி அமைச்சு வச்சுட்டாங்க. அனுப்பின பின்னாடி நாரதர் வர்றார். நாரதர் பாக்குறாரா, நாரதர்கிட்ட உபதேசம். நாரதர் சொல்றாரு, எங்கடா போற? காட்டுக்கு போறேன். எதுக்குடா? கடவுளை பாக்குது, வாயில இருக்கிற ஃபர்ஸ்ட் பாலை தொடைடா, போடா அம்மா கிட்ட போடா அப்படின்னு சொல்லி திருப்பி அனுப்புறாரு. நாரதர்கிட்ட சொல்லிட்டான், சுவாமி நீங்க எனக்கு ஹெல்ப் பண்றதா இருந்தா பண்ணுங்க, இல்ல விட்டுடுங்க, நான் பாத்துக்கிறேன், என் வழியை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றான். அடே சின்ன பையலே, உனக்கு எப்படா இவ்வளவு உறுதி வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு அவரு, அவனுக்கு உபதேசம் பண்ண ஆரம்பிக்கிறார். முதல்ல ஒருவன் தனியான இடத்துக்கு போயிடணும், தனியான இடத்துல போய் என்ன பண்ணும், உட்காந்து பகவான ஏகாந்தமா தியானம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்றார். சொல்லி முடிச்சிட்டாரா? அதுக்கப்புறம் துருவ மகாராஜன் சொல்றான், சரி நீ கிளம்புங்க அப்படின்றான். என்ன ஏன்டா கிளம்ப சொல்ற அப்படின்னா, நீங்க தனியான இடத்துல தியானம் பண்ண சொல்லி சொல்றீங்க, நீங்க இருந்தா எப்படி தியானம் பண்றது, கிளம்புங்க அப்படின்ட்டான். சரி நாரதர் சொல்லிட்டார், இந்த பையன் கண்டிப்பா பகவானை பாத்துருவான் அப்படின்னு சொல்லி அவருக்கு புரிஞ்சிருச்சு இல்லையா? சோ அப்படிப்பட்ட ஒரு சிஷ்யன் துருவன் இல்லையா? துருவ மகாராஜன் என்ன பண்றான், உட்காந்து தியானம் பண்ண ஆரம்பிக்கிறான், தியானம் பண்ண ஆரம்பிக்கிறான், தியானம் பண்ண ஆரம்பிக்கிறான். அவனுடைய தியானத்தை யாரும் கலைக்க கூட முடியல. தேவர்கள்லாம் ஓடி வந்துட்டாங்க, வந்து பகவான் கிட்ட சொல்றாங்க, பகவான் விஷ்ணு நாராயணன் வந்து சொல்றாங்க, சுவாமி இந்த பையனுடைய தியானத்தை எங்களால கலைக்கவே முடியல அப்படின்னு சொல்லி சொல்றாரு. பகவான் சொல்றாரு, உங்ககிட்ட நிறைய வழி இருக்குமே, அப்சரஸ்களுக்கு அனுப்பி வைப்பீங்களே, ஏதாவது 2-3 பேர் அனுப்பிச்சு விடுங்க. அதெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியலங்க அவன்கிட்ட, அவனை எதுவுமே பண்ண முடியல, அவன் தியானத்தை யாருமே கலைக்கவே முடியல சார் அப்படின்ட்டாங்க. அப்ப பகவான் சொல்றாரு, அவன் தியானத்தை ஏன் தெரியுமா கலைக்க முடியல, ஏன்? ஏன்னா அவனுக்குள்ள இருந்து நான் தான் தியானம் பண்றேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டார். சோ பகவான் சொல்றாரு, ஒரு மனிதனுடைய தபஸ்யம் நானு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சோ பகவான் என்ன பண்ணாரா, துருவனுக்குள்ள உட்கார்ந்து தியானம் பண்றாரா. என்னுடைய தியானத்தை யாராவது கலைக்க முடியுமாடா அப்படின்னு சொல்லிட்டு பகவான் சொன்னார். சரி பகவான் கிளம்பி போறார். எங்க போறீங்க? அவனுக்கு தரிசனம் கொடுக்கறதுக்காக போறேன். எதுக்கு? பகவான் ஏன் தியானம் பண்ணணும்? நம்மெல்லாம் தியானம் பண்ணா ஏதாவது ஒரு அர்த்தம் இருக்கு. பகவான் ஏன் தியானம் பண்றாரு அப்படின்னா, பகவானுக்கு துருவனை பார்க்கணும்னு ஆசையா, அதனால துருவனுக்குள்ள உட்காந்து பகவான் தியானம் பண்ணிட்டு இருக்காரு.
எப்படி இருக்கு பாருங்க. நாம நினைச்சிட்டு இருக்கோம் நம்ம தான் பகவானை பார்க்க ஆசைப்படுறோம்னு சொல்லிட்டு. ஆனா பகவான் தான் நம்மளை பார்க்கறது ரொம்ப ஆசைப்படுறார். நாம நினைச்சிட்டு இருக்கோம் பகவானை பார்க்கறது நம்ம தான் முயற்சி பண்ணிட்டு இருக்கோம், பகவான் அடையறதுக்கு நம்ம தான் முயற்சி பண்ண நினைச்சிட்டு இருக்கோம். பகவான் தான் நம்மளை மறுபடியும் சேர்த்தி கொள்வதற்கு அவ்வளவு முயற்சி பண்றார். நாம நினைச்சிட்டு இருக்கோம் பகவானுக்கு மேல நம்ம தான் பக்தி வளர்த்துட்டு இருக்கோம்னு நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா உண்மையில பகவானுக்கு தான் பக்தர்கள் மேல அளவு கடந்த பக்தி இருக்கு. நாம் பகவான் மேல காட்டக்கூடிய பக்தியை காட்டிலும் பகவான் நம்ம மேல காட்டக்கூடிய பக்தி தான் ரொம்ப அதிகமா இருக்கு. நிறைய உதாரணங்களா இதை பேசியிருக்கோம் இல்லையா? நம்ம மறுபடியும் அதுக்குள்ள போக வேண்டாம். சோ அப்ப த்ருவ மகாராஜனுக்குள்ள உட்காந்து என்ன பண்றாரு? பகவான் தியானம் பண்றாராம். ஏன்டா நீ உட்காந்து தியானம் பண்ற? சுவாமி நீங்க ஏன் உட்காந்து தியானம் பண்றீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது பகவான் சொல்றார், இந்த உலகத்துல ஒருத்தன் என்ன அடையணும் ஆசைப்படுறதே ரொம்ப கம்மி. அந்த ஆசைப்படுறவன் நான் தீர்த்து வைக்கணும் இல்லையா? இந்த சின்ன குழந்தை இருக்கான், அந்த மாதவ் இந்த பையனா இருக்கான்னு வச்சுக்கோங்களேன். இந்த பையனுக்கு வந்து ஒரு நல்ல டிராயிங் செய்யணும் அப்படின்னு ஆசை. அவனுக்கு டிராயிங் வரல, ஆனா டிராயிங் பண்ண அவனுக்கு என்ன இருக்கு உள்ளார ஆசை இருக்கு. அப்ப அவங்க அம்மா என்ன தெரியுமா பண்ணுவாங்க, அவன் கையை பிடிச்சி அழகா டிராயிங் பண்ணுவாங்க. டிராயிங் பண்ணிட்டு கடைசியில என்ன பண்ணுவாங்க, டிக் போட்டு வெரி குட் மாதவ் நல்லா பண்ணியிருக்கியே அப்படின்னு சொல்லிட்டு டிக் போட்டு அவனுக்கு மார்க் போட்டு கொடுத்துருவாங்க. ஸோ இங்க வரைஞ்சது யாருதான்? அம்மா தான். ஆனா பேர் யாரு கொடுத்துட்டாங்க? பையனுக்கு கொடுத்துட்டாங்க. அது போல பகவான் என்ன பண்றார், அந்த த்ருவ மகாராஜனுக்கு நான் பகவானை அடையணும் அப்படின்ற திடமான ஆசை இருந்ததா. ஆசை இருந்தா போதுமா? நம்மளுக்கு என்ன வேணும்? பலம் வேண்டாமா? அப்ப என்ன பண்றாரு, பகவானே அவனுக்குள்ள இருந்து தானே தியானம் செய்து அந்த பகவானாக தானே வந்து அவனுக்கு தரிசனம் கொடுத்துட்டு, ஆஹா துருவ மகாராஜன் எவ்வளவு தபஸ் பண்ணான் பாத்தியாடா அப்படின்னு பேர் என்ன பண்ணிட்டார், எல்லாத்துக்கும் கொடுத்துட்டாரு. சோ அப்ப உண்மையான துருவன் யாருதான்? பகவான் தான். அதனால எங்க பேர் சொல்றாரு துருவாகா, பகவான் தான் உண்மையான துருவன். சோ அதனால நாமும் செய்ய வேண்டிய விஷயம் ஒன்னே ஒண்ணுதான். பகவானுக்கு நம்ம சேவை செய்யணும் அப்படின்னு நினைச்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திடமான ஆசை இருந்தா போதும். அந்த ஆசை இருந்தா அப்படின்னா அந்த பகவான் என்ன பண்ணுவார், கண்டிப்பா நிறைவேற்றியே தீருவார். நீங்க ஒரு முயற்சி கூட பண்ண வேண்டாம், ஆசை மட்டும் போதும். ரூப கோஸ்வாமி அதான் சொல்றார், கிருஷ்ண பக்தி ரச பாவித மதிஹி கிரியதாமிதி குதோபி லப்யதே. கிருஷ்ண பக்தி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அரிதானதுப்பா, எங்க கிடைச்சாலும் வாங்கிருங்க. ரொம்ப அரிதுன்னு சொல்லி சொல்றீங்க, அப்ப விலை அதிகமா இருக்கும்ல, எங்கேயோ தான் கிடைக்கும்னு சொல்லி சொல்றீங்க. ரொம்ப ரேரான பொருள்லாம் எப்படி இருக்கும் விலை? ரொம்ப பெருசா இருக்கும். என்ன சார் பணம் கொடுக்கணும், எவ்வளவு பணம் கொண்டு போகணும், முன்னாடி சொன்னா நான் பணத்துல அரேஞ்ச் பண்ணி வச்சிருவேன் அப்படின்னு சொல்லி ஒரு பக்தனை சொல்றான். அப்போ சொல்றாரு, தத்ர லௌல்யமபி ஏக மூல்யம். நீ செய்ய வேண்டிய விலை என்ன தெரியுமா, கொடுக்க வேண்டிய விலை என்ன தெரியுமா, அதை அடையணும் அப்படின்ற அளவு கடந்த பேராசை இருந்தா போதுமா.
சோ பகவான் அடைவதற்கு நம்ம என்ன விலை கொடுக்கணும்? ஒன்னே ஒண்ணுதான், அவர் அடையணும் அப்படின்ற பேராசை இல்லையா? இந்த உலகத்துல எப்படி பைத்தியம் பிடிச்சி போய் அலையிறாங்களோ, ஒரு காதலன் இன்னொரு காதலை மேல அன்பு வச்சுட்டான் அப்படின்னா அவனுக்கு அந்த பெண்ணை தவிர வேற எதுவுமே தெரியாது. இப்ப நம்ம காதல் அப்படிங்கிற விஷயத்த கூட பேச முடியாது. ஏன்னா இந்த உலகத்துல அதை என்ன பண்ணிட்டாங்க, ரொம்ப கேவலப்படுத்திட்டாங்க. ஆனா அந்த காலத்துல நம்ம பார்த்திருக்கோம், யாரா ஒருத்தன் வந்து ஒரு பெண் மேலேயோ ஒரு பெண் ஒரு ஆண் மேலேயோ விருப்பப்பட ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா அவங்கள அடைவதற்கு அவங்க மனசு அவ்வளவு துடிக்கும். அவங்களுக்கு வேற எதுவுமே தெரியாது. பகலா இருக்கா, இரவா இருக்கா, நான் சாப்பிட்டுட்டு இருக்கனா, பசியோட இருக்கனா, இல்லையா, நான் வெயில்ல இருக்கனா, மழையில் இருக்கனா, இதெல்லாம் நிறைய பாட்டெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்கல்ல. ஒருத்தன் காதலுக்கு வந்துட்டான்னா அவனுக்கு வெயிலும் தெரியாது, மழையும் தெரியாது, பகலும் தெரியாது, இரவும் தெரியாது, குளிரும் தெரியாது, வெப்பமும் தெரியாது, பசியும் தெரியாது, தாகமும் தெரியாது. எல்லாம் தெரிஞ்சாலும் அவனுக்கு அவனுடைய காதலியை மட்டும் தான் தெரியும். எல்லாம் மறந்து போயிடுவான் அவன். அப்பப்ப சிரிச்சிட்டு இருப்பான். ஏதோ ஒரு ஞாபகம் வந்திருக்கும், எப்பயோ நடந்த விஷயம் ஞாபகம் வந்திருக்கும், <laughs> சிரிச்சிட்டு இருப்பான். அம்மா கேட்பாங்க, என்னடா பைத்தியக்கார மாதிரி சிரிச்சிட்டு இருக்க? அம்மாக்கு என்ன தெரியும் நம்ம மனசுல என்ன ஓடிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அது போல பக்தன் என்ன பண்ணுவான், அப்பப்ப பகவானுடைய குணங்கள் நினைச்சு சிரிச்சிட்டு இருப்பான். அப்பப்ப அழுக ஆரம்பிச்சிருவான். ச்சே, பகவான் நான் எப்ப அடைய போறனோ தெரியலையே, அழுக ஆரம்பிச்சிருவான். இதுல எங்க பார்க்க முடியும்? பிரகலாதனுடைய சரித்திரத்துல பார்க்க முடியும். பிரகலாதன் சின்ன பையனா இருக்கும்போது திடீர்னு சிரிப்பானா. என்னடா பையன் திடீர்னு சிரிக்கிறான் பயங்கரமா உட்காந்து அழுதுட்டு இருப்பானா. இவனுக்கு ஏதாவது பேய் கீ பிடிச்சிருச்சா பையனுக்கு, திடீர்னு சிரிக்கிறான் திடீர்னு அழகுறான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாங்கன்னா பிரகலாதன் சொல்றான், ஆமா உண்மையில எனக்கு ஒரு பெரிய பேய் தான், கிருஷ்ண மகத் பூதம், பெரிய பூதம் பிடிச்சிருச்சான். என்ன பூதம் அது? கிருஷ்ணன்ற பூதம் இல்லையா? கிருஷ்ணன்ற பூதம் பிடிச்சிருச்சுன்னா அந்த பேய் ஓட்டுறதுக்கு வேற மந்திரமே கிடையாது. பேய் பிடிச்சா பிடிச்சதான். ஸோ அப்படி அன்பு வந்துடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், வேற எதுவுமே அவன் கண்ணுக்கு தெரியாது. அது அந்த அன்பு பகவானுடைய கருணையினால் நம்மளுக்கு கிடைக்குது. அந்த அன்பு, அந்த ஒரு சின்ன விஷயம், அந்த ஆசை மட்டும் இருந்தா போதும், என்ன பண்றாரு பகவான் நமக்கு கொடுக்க ஆரம்பிக்கிறார், தன்னையே கொடுக்க ஆரம்பிக்கிறார். ஸோ நான் பட வேண்டிய தத்ர லௌல்யம் அப்படி மூல்யம் ஏக்கலம் ஜன்ம கோடி சுகிருத்தி ந லப்யதே. நீங்க கோடிக்கணக்கான வருஷம் புண்ணியம் பண்ணாலும் அந்த கிருஷ்ண பக்தி உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. ஆசை மட்டும் இருந்துச்சா போதும். பேராசை இருக்கணுமா, கிருஷ்ணர் வேணும் அப்படின்ற பேராசை வேணும் அப்படின்னு சொல்லி சொல்றார். எப்படி ஒரு காதலன் காதல் நினைக்கிற போற, பகவான் நம்ம மேல எவ்வளவு பேராசை வச்சிருக்கா தெரியுமா உங்களுக்கு? பகவான் நம்ம மேல எவ்வளவு அன்பு காட்டுறா தெரியுமா உங்களுக்கு? ஒரு சின்ன உதாரணம் சொன்னா புரியும். பகவத்கீதையில 18ஆம் அத்தியாயம் 64ஆம் ஸ்லோகம், 63 64 என்ன ஸ்லோகம் தெரியுமா இருக்காது? புக் யார் கையிலேயாவது இருக்கா? 63 64, 63ஆம் ஸ்லோகம் 64ஆம் ஸ்லோகம் என்ன தெரியுமா?
சரி, நான் சொல்லிடுறேன், ரொம்ப டைம் எடுத்துக்க வேண்டாம். கரிஷ்யே வச்சனம் தவ இல்லையா? அதுக்கு முன்னாடி கிருஷ்ணன் என்ன தெரியுமா சொல்லுவாரு? அர்ஜுனா, உனக்கு நான் சொல்ல வேண்டிய உபதேசம் எல்லாம் சொல்லிட்டேன், இனிமேல உன் இஷ்டம்பா, என்ன செய்யணுமோ செஞ்சுக்கோ, கைவிட்ட. நம்ம அப்பா அம்மாலாம் சொல்லுவாங்கல்ல, நிறைய உபதேசம் கொடுப்பாங்க, அட்வைஸ்லாம் சொல்லி முடிச்சு கடைசியில் என்ன சொல்லுவாங்க? இந்த பாருப்பா நான் சொல்றதெல்லாம் சொல்லிட்டேன், அதுக்கப்புறம் உன் இஷ்டம்ப்பா அப்படின்னு சொல்லி விட்டுருவாங்க. அது போல பகவான் என்ன பண்ணிட்டாரு? சொல்லி முடிச்சிட்டாரு. அதோட விட்டுருவாங்களா அப்பா அம்மா? அம்மா சொல்லுவாங்கல்ல, சரிப்பா உன் இஷ்டம்ப்பா, சொல்றேன் அப்புறம் உன் இஷ்டம்ப்பா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க? மறுபடியும் இருந்தாலும் சொல்றேன்ப்பா இது செய் இல்லையா? அது போல பகவான் என்ன பண்ணாரு? சொல்லி முடிச்சாரா? உன் இஷ்டம் பண்ணிக்கோப்பான்னு சொன்னாரா? பகவானுக்கு சந்தேகம் வந்துருச்சு. ஐயோ நம்ம வேற இவன் இஷ்டம்னு சொல்லி சொல்லிட்டோம், இவன் என்ன பண்ணுவான் மறுபடியும் நான் போற விட்டுட்டு ஓடி போறேன் அப்படின்னு மறுபடியும் ஆரம்பிச்சிருவான். அதனால என்ன பண்ணாரு? இல்ல இல்ல ஒன்னு சொல்றேன் கேட்டுக்கோ, கடைசியா ஒன்னு சொல்றேன் கேட்டுக்கோ, இது வரைக்கும் நான் சொன்னதை கூட நீ கேட்காம போனா பரவாயில்ல, கடைசி ஒன்னு சொல்றேன் அதை மட்டும் கேட்டுக்கோப்பா. மன்மனா பவ மத்பக்தோ மத்யாஜி மாம் நமஸ்குரு மாமே வை சத்யம் தே பிரதிஜானே பிரியோசிமே. அதுக்கப்புறம் வரதான் இது ஃபர்ஸ்ட் முடிச்சிடலாம். கிருஷ்ணர் சொல்றாரு, எதை செய்யலாம்னு பரவாயில்ல, மண்மன எப்பயும் என்ன நினைச்சிட்டே இருப்பா சொல்லி சொல்ற பிரேம பக்தி, எப்பயும் என்ன நினைச்சிட்டே இரு. முடியாது கிருஷ்ணா. பவ மத் பக்தா, சரி எப்பயும் நினைக்க முடியலையா, அப்ப என்ன பண்ண, இன்டர்வல், அதாவது சாதன பக்தி, மத் பக்தா அப்படின்னு பக்தியாசி பிரேம பக்திக்கு அடுத்த வருது பக்தி. பக்தின்னு என்னது? சாதன பக்தி இல்லையா? ஒரு நாளைக்கு நம்ம 24 மணி நேரம் நினைக்க முடியுமா கிருஷ்ணரை? நினைக்க முடியாது. 2 மணி நேரம் என்ன பண்ணுங்க, ஜபம் பண்ணுங்க. மத் பக்தக, அதுவும் முடியாது கிருஷ்ணா. மத்யாஜி, மத்யாஜி அப்படின்னா சரி அதையும் பண்ண முடியலையா, உன்னால முடிஞ்சதை எனக்கு கொடுப்பா, உன்னுடைய கர்மங்களை எனக்கு செய், உன்னுடைய வேலைகளாவது எனக்கு செய், ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை ஃபாலோ பண்ணு அப்படின்னு சொல்லி சொல்றார். அதை கூட முடியாது Krishna, rules and regulation follow முடியாது. கடைசி ஒரு வார்த்தை சொல்றார், மாம் நமஸ்குரு, நமஸ்காரமாவது பண்ற, குறைஞ்சபட்சம் எனக்கு என்ன பண்ணு, என்னை பார்த்தா நமஸ்காரமாவது பண்ணு. எதிரியாகவே இருந்தாலும் ஒருத்தன் முன்னாடி வந்தா அவனுக்கு என்ன பண்ணணும், நம்ம குறைஞ்சபட்ச ஒரு விஷயம் என்னது, எட்டிகேட் என்னது, மரியாதை, நமஸ்காரமாவது பண்ணு. அவன் எதிரியாவே இருக்கட்டும், எவ்வளவு மோசமான ஆளாகவே இருக்கட்டும், ஒருத்தன் முன்னாடி வந்தா ஃபர்ஸ்ட் என்ன பண்ணும், நமஸ்காரம் அப்படிங்கிறது தாழ்ந்த ஒரு சின்ன ஒரு சைன், மரியாதை காட்டுறோம் அப்படின்ட்டு. ஸோ பகவான் நம்ம கிட்ட அது கேட்கிறார், எனக்கு ஒரு நமஸ்காரத்தையாவது பண்றா. கிருஷ்ணர் இதை விட எப்படி இறங்கி வர முடியும்? ஒரு ஜீவாத்மாக்காக இந்த உலகத்தை படைத்து காத்து நமக்கு தேவையானது எல்லாம் கொடுத்தும் ஒவ்வொரு பிறவி நம்மளை காத்துட்டு இருக்காரு. ஒரு பிறவி ரெண்டு பிறவி கிடையாதுங்க, எத்தனை கோடி பிறவிகள். ஒவ்வொரு பிறவிலும் நம்ம நினைச்சிட்டு இருக்கோம், இவன் தான் எங்க அப்பா, இவன் தான் எங்க அம்மா, இவன் தான் என்னுடைய மனைவி, இவன் தான் என் குழந்தைகள், இவன் தான் சுற்றம், இவன் தான் பற்றம், இவன் தான் என்னை காப்பாத்துவான். பகவான் எல்லாத்தையும் கொடுத்துட்டு பார்த்துட்டு இருக்காரு. நான் எல்லாம் கொடுத்துட்டு இருக்கேன், நீ என்னமோ இவங்க தான் காப்பாத்த நினைச்சிட்டு, சரி பரவாயில்ல நினைச்சிட்டு போ. ஒரு பிறவி, ரெண்டு பிறவி, மூணு பிறவி, லட்சம் பிறவி, கோடி பிறவிகள், எண்ணிலடங்காத பிறவிகள் அவர் என்ன பண்றாரு, காத்துக்கிட்டே இருக்காரு. அவர் நம்ம கிட்ட என்ன எதிர்பார்க்கிற கடைசியில, பார்த்தா என்ன பண்ணுங்க, எனக்கு நமஸ்காரமாவது பண்ணுங்கடான்னு சொல்லி சொல்றார். நமஸ்காரம் பண்ணாத ஜென்மங்கள் கூட இந்த உலகத்துல இருக்கு. பகவானை பார்த்தும் கூட அப்படின்னு சொல்லிட்டு போறவங்க இருக்காங்க. இன்னும் ஒரு சிலர் அங்க ரோட்ல நின்று இப்படி இப்படி பண்றவங்க இருக்காங்க. இதுக்கு நமஸ்காரம் பண்ணாம இருக்கலாம், அவமரியாதை பண்றது. ஸோ கோயிலுக்குள்ள வந்து பகவானை பார்த்து சாஷ்டாங்கமா கீழே விழுந்து ஒரு முறை நமஸ்காரம் பண்றதுல என்ன செலவாயிடும்? நம்ம எந்த அளவுக்கு கழுதைகளா மாறிட்டோம், அயோக்கியர்களா மாறிட்டோம் அப்படின்னா, இவ்வளவு செஞ்ச பகவானை பார்த்தும் கூட நம்மளுக்கு நன்றி இல்லாம, இவ்வளவு படைப்புகளை பார்த்து நம்மளுக்கு புத்தி வரல அப்படின்னா நம்மை விட தாழ்ந்த ஜென்மம் யாரும் கிடையாது. இதனாலதான் சாஸ்திரம் நம்மளை திட்டிக்கிட்டே இருக்கு, உங்களை விட தாழ்ந்தவர்கள் யாரும் கிடையாதுடா, மூடாகா மூடாகா மூடாகான்னு கிருஷ்ணர் மறுபடியும் மறுபடியும் திட்டுறாரு இல்லையா? ஒன்னும் தப்பே கிடையாது கிருஷ்ணர் சொல்றதுல. ஏன்னா அவ்வளவு பண்ணிட்டு அவர் முட்டாள் சொல்றது நமக்கு தப்பே இல்லையே. நம்மளாம் ஒண்ணுமே பண்ணாம ஒருத்தர் திட்டிட்டு இருக்கோம். கிருஷ்ணர் இவ்வளவு கொடுத்துட்டு அவர் முட்டாள் சொல்ல தப்பு இல்லை. நம்மளா இருந்தா கண்டபடி திட்டிட்டு இருப்போம். கிருஷ்ணர் முட்டாள்ன்ற ஒரு வார்த்தையோட நிறுத்தி இருக்காரு இல்லையா? ஸோ அப்ப எங்க சொல்ல வந்து எங்க போயிடுச்சு. சரி, எனிவே என்ன பேசிட்டு இருந்தோம் நம்ம? இல்ல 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 இப்ப ரீசெண்டா மன்மனாபா பக்தோ இல்லையா, அவர் சொல்றாரு. சொல்லி முடிச்சுட்டு கிருஷ்ணன் நமஸ்காரம் பண்ணுன்னு சொல்லி சொன்னார் இல்லையா? சொல்லிட்டு மறுபடியும் மனசை மாத்திரா, இல்ல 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 சர்வதர்மான் பரித்யஜ மாமேகம் சரணம் ரஜ, இல்ல இல்ல நீ வேணா நமஸ்காரம் பண்ணா பண்ணா பட்டா போதாதுடா, எல்லாத்தையும் விட்டு வந்துடுறா வந்துடுறா கண்ணு அப்படின்னு சொல்லி சொல்றார். அப்பா அம்மா கடைசியில் சொல்லுவாங்கல்ல, அட்வைஸா சொல்லி முடிச்சுட்டு, டேய் நான் இதை சொல்றதா, இது ஒன்னாவது கேள்றா, இதை மட்டும் கேள்றா, அப்புறம் மனசு மாறி போயிடும். இல்ல இல்ல நீ எல்லாம் வந்துரு, மறுபடியும் வந்துரு இல்லையா? ஏன்னா ஆதங்கம், ஒரு குழந்தை மேல இருக்கக்கூடிய அம்மாவுக்கு இருக்கக்கூடிய ஆதங்கம் இருக்கு இல்லையா, அதை பகவான் காட்டுறார். நம்ம மேல பகவானை தவிர வேற யாரும் இவ்வளவு அன்போட இருக்க முடியாது. சர்வதர்மான் பரித்யஜ மாமேகம் சரணம் பிரஜ அகம் துவாம் சர்வ பாபேபியோ மோக்ஷிஷ்யாமி. பயப்படாதடா பயப்படாதடான்னு பகவான் சொன்னாருன்னா உண்மையில் நம்ம பயப்பட தேவையில்லை. ஏன்னா இந்த உலகத்துல ஒருத்தன் பயப்படாதான்னு சொன்னா நம்பவே நம்பவே கூடாது. அவன் சொல்லுவான், பயப்படாத சார் நான் பார்த்து பண்ணான்டுவான், கொண்டு போய் கரெக்டான சமயத்துல காலை வார விட்டு போயிடுவான். ஆனா பகவான் பயப்படாதான்னு சொல்லி சொன்னாருன்னா கண்ணை மூடிட்டு நம்பலாம். அதான் நமக்கு பாகவதம் சொல்லுது. நீங்க பக்தி சேவைக்கு வந்துட்டீங்க அப்படின்னா ஒரு முள்ளு காடு, முள்ளு காடு அப்படின்னா எல்லா இடத்துலயும் சுத்தி முள்ளு இருக்கு. அந்த முள்ளு காட்டுல கண்ணை கட்டிக்கிட்டு வேகமா ஓடலாம், ஒரு முள்ளு கூட உங்களை குத்தாது. எப்ப பகவான் நம்ப ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா. முள்ளு காட்டுல கண்ணு தெரியும் போது நீங்க வேகமா நடந்து போனா என்ன ஆயிடும் உங்களுக்கு? கண்டிப்பா முள்ளு அங்க குத்தும். பட் பாகவதம் சொல்லுது, நீங்க பகவானை நம்பிட்டு உங்க வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா கண்ணை மூடிக்கிட்டு முள்ளு காட்டுலயே ஓடுனாலும் ஒரு முள்ளு உங்களை குத்தாதப்பா, நான் பாத்துக்கிறேன், பயப்படாத மாசுச்சக.
நம்பிக்கை தான் வராது நம்மளுக்கு இல்லையா? ரொம்ப கஷ்டம் இல்ல? நம்பிக்கை வர்றது ரொம்ப கஷ்டம். பகவான் இத்தனை செஞ்சும், இத்தனை பார்த்தும், இத்தனை கேட்டும், இத்தனை உணர்ந்து நம்மளுக்கு என்ன வராது? பகவான் மேல நம்பிக்கை வரவே வராது. நம்முடைய துரதிருஷ்டம் அதுதான். நம்பிக்கை வந்துருச்சுன்னா கிளம்பி போயிட்டே இருக்கலாம். ஒரு க்ஷணம் தான் அந்த நம்பிக்கை வந்துருச்சா பகவான் தூக்கிடுவார், டக்குன்னு தூக்கிடுவார். நம்பிக்கை வர மாட்டேங்குதே. ஸோ அதனால பகவான் சொல்றாரு, கை கூடுறான்னு சொல்லி சொல்றாரு, கை கொடு தூக்குறான்னு சொல்லி சொல்றாரு. பகவான் நமக்கு கேட்க எதுக்காக கை கொடுக்குற சொல்றாரு இல்லையா? சைத்தன்ய மகாபிரபு சொல்றாருல, கையை கூட நான் உன்னை பிடிச்சி மேலே தூக்கிடுறேன்னு சொல்லி சொல்றாரு. ஸோ அதனால பகவான் நம்ம கிட்ட எதிர்பார்க்கறது அந்த ஒரு சின்ன நம்பிக்கை மட்டும் எதிர்பார்க்கிறார். அந்த நம்பிக்கை தான் ரொம்ப பெரிய விலை. நம்பிக்கை அவ்வளோ சீக்கிரம் வந்துடாது. ஒரு மனுஷன் மேல என்ன வேணா வரலாம், நம்பிக்கை வர்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம் இல்லையா? அந்த நம்பிக்கை வரணும். துருவாகா அப்படின்னு சொல்லி சொல்றார். ஸோ எப்பயும் பகவான் ஒரே மாதிரி இருக்கார், மாற்றம் அடையாம ஒருத்தருக்குள்ள இருக்க நம்பிக்கையா இருக்கார் அப்படின்னு சொல்லி சொல்றார். வத்திரிக்தம் ந யஸ்ய அஸ்தி வத்திரிக்தோ அகிலஸ்ய யஹ. பகவான் எல்லாமாகவும் இருக்கார், ஆனா எல்லாவற்றிலும் இருந்து வேறுபட்டவராக இருக்கார். அதனால அவருக்கு பேர் துருவஹ. இந்த உலகத்துல எல்லாமே என்னதான்? பகவானுடைய சக்திகள் தான். ஆனாலும் பகவான் எல்லாம் ஆயிட்டாரா? கிடையாது. பகவான் எல்லாத்திலிருந்தும் வேறுபட்டு இருக்கார். இந்த உடம்புல கண்டிப்பா வாயு இருக்கு. வாயு இருக்கா இல்லையா? காற்று இருக்கா இல்லையா? இருக்கு. இந்த உடம்புக்குள்ளார காற்று இருக்கு. இந்த உடம்புக்குள்ள காற்று இருக்கு அப்படின்னால காற்று அவ்வளவுதான் இருக்கா? கிடையாது. இந்த உடம்புக்குள்ளார காற்று கொஞ்சம் தான் இருக்கு. ஆனா இந்த உலகத்துல பாத்தீங்கன்னா காற்று நிறைய இருக்கு இல்லையா? அது போல பகவான் என்ன பண்றாரு? பல்வேறு ரூபங்களா மாறினாலும் தான் எல்லாத்துல இருந்தும் வேறுபட்டவனாக, வித்தியாசப்பட்டவனாக இருக்கான். Ford is car, car is Ford, but Ford is not car. Prabhupada ஒரே ஒரு வார்த்தையில முடிச்சிட்டார். அர்த்தம் தெரிஞ்சவங்க தெரிஞ்சுக்கலாம்.